கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களோடு கூட தம்முடைய வசனத்தை கொண்டு பேசுவாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 40வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். ஆம் தேவ பிள்ளையே, இடத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எவைகளை செய்தீர்களோ. அங்கே அவர்கள் கேட்கிறார்கள், எப்பொழுது ஆண்டவரே உமக்கு நாங்கள் செய்தோம், எப்பொழுது உமக்கு காரியங்களை நாங்கள் நடப்பித்தோம்? ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தை எடுத்து சொல்லுகிறார். நான் பசியாய் இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் சிறை சாலையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரத்தை கொடுத்தீர்கள். இந்த சிறியரில் நீங்கள் எவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை அவர்களுக்கல்ல எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு எத்தனையோ சிறியர்களை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ மனிதர்கள் நம் கண்ணுக்கு முன்பாக கஷ்டங்களோடு கூட வேதனைகளோடு கூட தென்பட்டு இருக்கிறவர்கள் உண்டு. அவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு உண்டான காரியத்தை உங்களால் இயன்றதை, உங்கள் திராணிக்கு மிஞ்சி யாருக்கும் செய்ய வேண்டாம், உங்கள் தகுதிக்கு மிஞ்சின காரியங்களை யாருக்கும் கொடுக்க வேண்டாம். கஷ்டப்படுறாங்களா, ஒரு 10 ரூபா கொடுக்கலாமே. குளிர் காஞ்சிட்டு இருக்கிறாங்களா, அவர்களுக்கு ஒரு வஸ்திரத்தை கொடுக்கலாமே, அல்லது ஒரு போர்வையை கொடுக்கலாமே. கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம நிறைய நேரத்தில் நம்மகிட்ட இருக்க கிழிஞ்சது, வேண்டாதது, நம்மளே அதை போட விரும்ப மாட்டோம். நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கும் அதை கொடுக்க யூஸ் பண்ணுறதுக்கு கொடுக்க மாட்டோம். அதை கொண்டு போய் கொடுப்போம். இல்லை, ஒருவேளை அப்படி பழையதை கொடுக்குறீங்களா, நல்லா அதை எடுத்து வாஷ் பண்ணி நீட்டாக கொடுங்க, நீட்டாக கொடுங்க. கொடுக்கறத நல்ல சந்தோஷத்தோடு கூட நிறைவோடு கூட கொடுங்க. அப்படி இல்லையா, நீங்கள் அவ்வளோ பெருசாக செய்ய வேண்டாம், உங்களால் என்ன முடியும், ஒரு 5 ரூபா கொடுக்க முடியுமா, ஒரு 10 ரூபா கொடுக்க முடியுமா, மற்றவர்களுக்கு செய்யுங்க. ஆண்டவர் சொல்லுகிறாரேப்பா, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மனிதர்களுக்கு இறங்குங்க.
இந்த ஆட்களை பாரு, எப்போ பாரு பிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிள்ளைகளை பாரு, எப்போ பாரு பிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. நமக்கு இருக்குது, நம்ம ஓடுறோம். அவங்களுக்கு இல்லை, வந்து நிற்கிறாங்க. உங்களால் இயன்றதை கொடுக்க முடியும்னா கொடுங்க. விரோதமாக பேசாதீங்க, விரோதமாக காரியங்களை சொல்லாதீங்க. இந்த சிறியரில் இவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். அப்போது இந்த சிறியரில் அவர்களை உதாசீனப்படுத்துவீர்களானால் அவரையும் உதாசீனப்படுத்துகிறீர்கள். இந்த சிறியரில் எவர்களுக்கு விரோதமாய் நீங்கள் பேசினீர்களோ அதை அவருக்கு விரோதமாகவே பேசியிருக்கிறீர்கள். இன்னைக்கு உங்கள் மனம் மாறட்டும். மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, மறுரூபமாக்கப்படட்டும். மற்றவர்களுக்கு உதவும் வண்ணமாக. அதாவது நிறைய காரியங்கள் செய்யணும்னு விரும்புகிறீங்களா? உங்கள் சபையில் இருக்கிற போதகரை பாருங்கள். சபையில் யார் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களோ போதகர்கிட்ட கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு செய்யுங்க பாஸ்டர். இல்லை யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உரிய காரியங்களை செய்யுங்க, சொல்லுங்கள். உங்கள் உங்கள் சபைகளில் உங்கள் உங்கள் போதகர்களை பார்த்து செய்யுங்க. அது அவர்களுக்கு செய்யப்படுகிறது, கர்த்தருக்கு செய்யப்படுகிறது. அது கர்த்தருக்கே நீங்கள் செய்கிறீர்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறியர்களை உதாசீனப்படுத்தாதபடிக்கு, அற்பமாய் எண்ணாதபடிக்கு, அவமாய் பேசாதபடிக்கு கவனமாயிருந்து அவர்களுக்குரியவைகளை செய்ய அதற்குரிய கிருபைகளை தேவனாகிய கர்த்தர் தந்து நடத்தி செல்லும்படியாக என்னுடைய கரங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சிறியரில் இவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லப்பட்டது போல உமக்கு செய்கிற அந்த அனுபவங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தெய்வ ஜனமே, உங்களால் இயன்ற காரியங்கள் பார்க்கிற கஷ்டப்பட்டவர்களுக்கு, போகிற பாதையில் இருக்கிறவர்களுக்கு உங்களால் இயன்ற காரியங்களை செய்யுங்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். உங்களால் இயன்ற காரியங்கள் அதை கர்த்தருக்கு என்று செய்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அபரிவிதமாய் நடத்துவார். God bless you. God bless you. God bless you.